இந்த வேதத்தை நேசிங்க, வாசிங்க, விசுவாசிங்க, உங்க வாயிலிருந்து வார்த்தைகளை பேசுங்க. 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம், எல்லா வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஆம் என்றும் ஆமேன் என்று இருக்கிறது. எல்லா வாக்குத்தத்தங்களும். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20வது வசனம், எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. எல்லா வாக்குத்தத்தங்கள், ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், ஆதாம் முதல் வெளிப்படுத்தல் சுவிசேஷம் வரை சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஆம் என்று ஆமென் என்று இருக்கிறது. இந்த வேதத்தை ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை நீங்கள் வாசிக்கும் போது ஒவ்வொரு 66 புத்தகத்துல இருக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நிறைவேற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். விசுவாசம் எப்போது நமக்குள்ள பிறக்கும்? வேதத்தை வாசிக்கும் போது. எப்போது நம்பிக்கை வரும்? வேதத்தை வாசிக்கும் போது. எப்போது அன்பு பிறக்கும்? வேதத்தை வாசிக்கும் போது. எப்போது அற்புதங்கள் நடக்கும்? வேதத்தை வாசிக்கும் போது. எப்போது சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? வேதத்தை வாசிக்கும் போது. எப்போது நம்முடைய வாழ்க்கையில திருமணம், குழந்தைகள் ஆசீர்வாதம் உண்டாகும்? வேதத்தை வாசித்து விசுவாசிக்கும் போது. இதை விசுவாசிக்காம மருத்துவர்களையும் உலகத்தில் உள்ள ராஜாக்களையும் அரசாங்கத்தையும் நம்பி வாழ்கிற கிறிஸ்தவர்கள் நாம் வெக்கப்பட்டு போவோம். நாம் அரசாங்கத்தை நம்பி வாழக்கூடாது, ராஜாவை நம்பி வாழக்கூடாது, நம் கர்த்தரை நம்பிதான் வாழ வேண்டும். சங்கீதம் 118:8 சொல்கிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். பிரபுகளை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். சங்கீதம் 146ல, நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். பிரபுகளையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுப்புத்திரனையும் நம்பாதேயுங்கள், நம்ப வேண்டாம். அவனுடைய ஆவி பிரியும், அவன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கணும். யோபு கூட சொல்கிறார், நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்பேன், கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையா இருப்பேன். அவர் யார்? அதுதான் வார்த்தை. அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு உண்டு.
இந்த வேதத்தை நேசிங்க, இந்த வேதத்தை வாசிங்க, இந்த வேதத்தை விசுவாசிங்க. மனுஷன் மீது நம்பிக்கை வைக்கிற மனுஷன் சபிக்கப்பட்டவனா. எரேமியா 17:5 சொல்கிறது, மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சத்தை தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்கிறார். மனுஷன் மீது நம்பிக்கை, கர்த்தருடைய வேதத்தின் மீது நம்பிக்கை இல்லாம மனுஷன் மீது நம்பிக்கை, வேலையின் மீது நம்பிக்கை, மனைவி மீது நம்பிக்கை, கணவன் மீது நம்பிக்கை, பிள்ளைகள் மீது நம்பிக்கை, பெற்றோர்கள் மீது நம்பிக்கை, அதிகாரிகள் மீது நம்பிக்கை, அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை, தன்னுடைய பணத்தின் மீது நம்பிக்கை, பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கை, இதெல்லாம் இப்படிப்பட்டவர்கள் நம்பிக்கை வைக்கிறவர்கள் எல்லோரும், இவர்கள் எல்லோரும் சபிக்கப்பட்டவர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய நம்பிக்கை யாக்கோபின் தேவனை, இயேசுவை நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். சங்கீதம் 146 சொல்லப்பட்டு இருக்கு. பிரபுகளை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பது நலம். சங்கீதம் 118:8-9 சொல்கிறது. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பது நலம். அவனுடைய ஆவி பெரிய, அவனுடைய மண்ணுக்கு திரும்ப அவன் யோசனைகள் அழிந்து போகும். சங்கீதம் 146 சொல்லுகிறது. மனுஷன் அவன் நினைப்பதற்கும் அவன் ஏமாத்திரம். மனுஷனை உண்டாக்கினது யார்? கர்த்தர். ராஜாவை ஏற்படுத்துகிறவர் யார்? கர்த்தர். அதிகாரியாக ஏற்படுத்துகிறவர் யார்? கர்த்தர். அந்த கர்த்தர், அந்த தெய்வத்தை நம்பிக்கையாக கொண்டிருப்போம். அந்த வார்த்தையாகிய மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினால் நமக்குள்ள நிலைத்திருக்கிற அந்த இயேசுவின் மீது நம்பிக்கையா இருப்போம். அவர் வார்த்தையின் மீது நம்பிக்கையா இருப்போம். வார்த்தை தான் கடவுள், வார்த்தை தான் தேவன், வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து, வார்த்தை தான் ஆவியானவர். வார்த்தை இல்லாம ஆவியானவர் கிரியை செய்ய மாட்டார். வார்த்தை இல்லாம தேவதூதர்கள் கிரியை செய்ய மாட்டாங்க. உபாசத்தினால தேவதூதர்கள் கிரியை செய்ய மாட்டாங்க. ஜபத்தினால கிரியை செய்ய மாட்டாங்க. அவர்களுக்கு தேவ தேவனுடைய வார்த்தை, தேவ தூதர்களுக்கு தேவ தேவனுடைய வார்த்தை, ஆண்டவருக்கு தேவ தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை நமக்குள்ள இருந்தா நம்ம வாழ்க்கையில வெற்றியை காண முடியும். எபேசியர் 6:17 வசனம், ரட்சணி என்னும் தலசீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். எந்த சமயம் ஆவி என்ற பட்டயம், வசனம் என்ற பட்டயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். வசனம் இல்லாம, வார்த்தை இல்லாம பிசாசு ஜெயிக்க முடியாது, உலகத்தை ஜெயிக்க முடியாது. எப்போதெல்லாம் உங்களுக்கு எதிராக பிசாசு அம்புகளை ஏய்கிறானோ அப்போதெல்லாம் தேவனுடைய வார்த்தையை வீசும்போது அந்த வார்த்தை அதை சத்துருவினுடைய கிரிகளை அழிக்கும். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொன்ன வார்த்தை நீங்கள் பேசும்போது அந்த வார்த்தை போய் அது கிரியை செய்யும். என்னை கர்த்தர் வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். வார்த்தை இதை பேசும்போது அந்த வார்த்தை நம் வாழ்க்கையில கிரியை செய்யும். நான் போகிலும் ஆசீர்வாதமாக இருப்பேன், வருகிலும் ஆசீர்வாதமாக இருப்பேன். அந்த தேவனுடைய வார்த்தை சொல்லும்போது அந்த வார்த்தை நம் வாழ்க்கையில கிரியை செய்யும். அவருடைய தழும்புகளால நான் சுகமானேன் என்று சொன்ன அந்த வார்த்தை நம் வாயிலே சொல்லும்போது அந்த வார்த்தை நம் வாழ்க்கையில கிரியை செய்யும். வார்த்தை, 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 வார்த்தை அது ஆவியோடு கலந்து இருக்கணும். பரிசுத்த ஆவியானவரோடு இசைந்து செயல்படணும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை பார்க்க முடியும். வார்த்தை இல்லாம ஜபத்தினால் மாத்திரம் ஜெயிக்க முடியாது. பிசாசை ஜெயித்தது தேவனுடைய வார்த்தையை கொண்டு இயேசு கிறிஸ்து ஜெயித்தார். மத்தேயு சுவிசேஷம் 4:4, லூக்கா 4:4 சொல்லப்பட்டிருக்கு, தேவன் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினால் பிழைப்பான் என்று பிசாசுக்கு மறு உத்தரவு கொடுத்தார். உன் கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக, அவர் ஒருவருக்கே நீ ஆராதனை செய்வாயாக. தேவனுடைய வார்த்தையை கொண்டு பிசாசு ஜெயித்தார். பிசாசு தேவனுடைய வார்த்தைக்கு நடுங்குகிறான். வார்த்தையே இந்த சங்கீதக்காரன் சொன்னபடி இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருந்து பிரியமாய் இருந்து அதை நேசித்து அதை வாசித்து விசுவாசிக்கிறவர்கள் நீர்க்கால்களில் ஓரமாய் தன் காலத்தின் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இரவும் பகலும் தியானமாய் இருக்கணும். எதுல? வேதத்தில். அவன்தான் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கு. நீ ஜெபித்தால் இரவும் பகலும் ஜெபிக்கிறவர்கள், இரவும் பகலும் உபவாசம் எடுக்கிறவர்கள் என்று சொல்லப்படவில்லை. இங்கே இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதுதான் எல்லாம் வாய்க்கும். ஜெபிக்கிறவர்களை குறித்து இங்க சொல்லப்படவில்லை, உபவாசத்தை குறித்து இங்க சொல்லப்படவில்லை. இந்த வேதத்தை இரவும் பகலும் பிரியமா இருந்து தியானிக்கிற மனுஷன் தான் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல், இலை உதிராத மரத்தை போல் இருப்பான் என்று வேதம் சொல்கிறது. உபவாசம் இருந்தாதான், ஜெபித்தாதான் 24 மணி நேரம் 365 நாட்களும் உபவாசம் எடுத்தாதான் நான் உன்னை ஆசீர்வாதிப்பேன் என்று சொல்லவில்லை. நான் உன்னை உயர்த்துவேன், அப்படி செய்தால் தான் உயர்த்துவேன் என்று சொல்லவில்லை. அப்படி செய்தால் தான் நீ பாக்கியவான் என்று சொல்லவில்லை. இங்க சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். அவன் செய்வதுதான் எல்லாம் வாய்க்கும். அவன் இலை உதிராத மரத்தை போல இருப்பான். ஏற்ற காலத்துல கனியை தந்து கொண்டே இருப்பான். அவன் செழிப்பாக, சுகமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக ஒரு உலகத்துல ஒரு பெரிய ஐஸ்வர்யவனாக வாழ முடியும்.
இந்த சத்தியத்தை அறியாத மற்ற காரியத்துல ஜபம், எந்த நேரம் பாரு ஜபம் ஜபம் ஜபம், உபாசம் ஜபம் உபாசம் ஜபம், அது கிடையாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் முதலாவது கர்த்தருடைய வேதம் தான், வார்த்தை தான். அதுல நீங்கள் அனலாய் இருக்கணும். அதுதான் உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கை அஸ்திபாரம், உங்க ஊழியத்துக்கு அஸ்திபாரம், குடும்பத்துக்கு அஸ்திபாரம் கர்த்தருடைய வார்த்தை. என்னுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு நான் நிற்கிறேனே கர்த்தருடைய வார்த்தை. 2018ஆம் ஆண்டு என் வாழ்க்கையில நடந்த பெரிய ஒரு விபத்து, மனைவி மரித்து போனால், தாயார் மரித்து போனாங்க. ஒரு 15 நாட்களுக்குள்ளாக இருவரும் மரித்து போனாங்க. எனக்கு உண்டான கம்பெனி எல்லாம் இழந்து போனேன். என் வாழ்க்கையில எல்லாமே இழந்த நிலைமையில இருக்கும்போது ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினால் பிழைப்பான், இந்த வேதத்தை நீ வாசி என்று சொன்னார் ஆவியானவர். அதை நான் வாசிக்க வாசிக்க என் வாழ்க்கையில அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்து எனக்கு விடுதலை வந்தது. இன்றைக்கு ஆண்டவர் நார்த் இந்தியா முழுவதிலும் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா, உத்தராகண்ட், பல சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், எல்லா இடத்துலையும் ஆண்டவர் பல நபர்களை, ஊழியர்களை எழுப்பும்படி என்னை பயன்படுத்துகிறார். ஹரித்துவார்ல சபையை உண்டாக்கி இருக்கிறோம். அங்க 2 வருஷத்துக்குள்ள அந்த சபை 1500 குடும்பங்களை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீர்ல பல சபைகள் உண்டாக்கி இருக்கிறோம். அங்க நூற்றுக்கணக்கான ஜனங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இருக்காங்க. பல இடத்துல, ஒரிசால, எல்லா இடத்துல ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து வருகிறார். காரணம் இந்த வார்த்தை தான். இந்த வார்த்தை இல்லைன்னா நான் இல்லை. இந்த வார்த்தை இல்லைன்னா இன்னைக்கு நான் உயிரோடு இல்லை. இந்த வார்த்தை இல்லைன்னா இன்றைக்கு என்னால் ஊழியத்தை செய்ய முடியாது. இந்த வார்த்தை தான் என்னை தாங்குகிறது. அந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. இந்த வார்த்தையை இரவும் பகலும் இந்த வேதத்தை தியானிங்கள், நேசிங்கள், விசுவாசிங்கள். உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். மீண்டும் நாளை சங்கீதம் 2வது சங்கீதத்தை பார்ப்போம். God bless you.